என்னை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையளவு நன்மை கிடைக்குமெனில் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். இந்த சுதர்சன் வித்யா மந்திர் பள்ளியின் ஜாலி டே, ஆனுவல் டே அப்படின்னாலே ஜாலி டே தான். எல்லாமே பசங்களாக இருப்பாங்கன்னு நினச்சேன். நிறைய பேரண்ட்ஸ் இருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேரண்ட்ஸ் சொல்லணும்னு ஆசையாக இருக்குது. ரொம்ப ஜாலியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நிறைய அட்வைஸ் இருக்குது. அதனால் ஒரு 10 நிமிடம் என்னுடைய உரையை கேட்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு, இந்த அழகிய நன்னாளில் முதலாவதாக அறிமுகப்படுத்த வேண்டிய நபர், அரசியலுக்கு எல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய என்னுடைய பெரியப்பா என்பதில் சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன். திரு திருநாவுக்கரசர் முன்னாள் எம்பி அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என முதலில் வரவேற்கிறேன். அடுத்ததாக மேடையில் வீற்றிருக்கும் அனைவரின் பெயரையும் சொன்னால் நேரம் கருதி அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக என வரவேற்று என்னுடைய அப்பா திரு முருகேசன் அவர்களையும் அம்மா செல்லம் அவர்களையும் என்னுடைய குடும்பம் என்னுடைய மனைவி அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது ஒரு பாக்கியமாக கருதி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். எல்லாருக்கும் கதை பிடிக்கும் இல்லையா? இந்த சைடு கேட்போம். சின்ன குழந்தைங்க கதை பிடிக்கும் இல்லையா? ஒரு சின்ன கதை சொல்கிறேன், இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூலில் ஒரு 6வது படிக்கக்கூடிய மாணவர்களிடையே ஒரு 5 கொஷின் கொடுத்து ஆன்சர் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. ஒரு 5 கேள்விகள் கொடுக்கும்போது மாணவர்கள்ட்ட இந்த 5 கேள்விகளையும் ஆன்சர் பண்ணக்கூடியவர் முழுமையான மாணவராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி முதலாவதாகவே அந்த ஆசிரியர் சொல்லிடுறாரு. அந்த 5 கேள்விகளில் எல்லாராலையும் ஒரு 3 கேள்வி, 2 கேள்வி, 4 கேள்வி வரைக்கும் ஆன்சர் பண்ண முடியுது. ஐந்தாவதாக ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு யாருக்குமே பதில் தெரியவில்லை. மாணவர்களை கேட்கும்போது யாருக்குமே பதில் தெரியல. உடனடியாக அந்த ஆசிரியர் சொல்கிறார், அந்த கேள்வி என்னவாக இருந்தது அப்படின்னு கேட்டோன்னா, தினம் தினம் ஸ்கூல் வர்றீங்க இல்லையா, நீங்கள் ஸ்கூல் வந்ததுக்கப்புறமோ இல்லை வர்றதுக்கு முன்னாடியோ அங்கே முன்னாடி ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, செக்யூரிட்டி வாட்ச்மேன், அவருடைய பேர் என்ன? அதே மாதிரி உள்ள செக்யூரிட்டியாக இருக்கக்கூடியவர்களும் வகுப்பறையை சுத்தம் செய்பவர் ஆயம்மாவோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த 5வது கேள்வி இருந்தது. இதையெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மாணவர்கள் நினச்சிட்டு அதை ஒதுக்கி உதாசீனப்படுத்திடுறோம். ஆனால் அது அல்ல நம்ம படிக்கக்கூடியது. புக்கிலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இப்போ கற்றுக்க முடியாத விஷயங்கள் என்ன அப்படின்னா அந்த மாரல் வேல்யூஸ். அந்த கேள்விக்கு அனைவருக்குமே பதில் தெரியவில்லை என்று சொல்லும்போது அந்த மாணவனுடைய வளர்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம உதாரணமாக எடுத்துக்கிட்டு பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். பசங்களை ரொம்ப சுதந்திரமாக விடுங்கள், அவர்களை தவறு செய்ய விடுங்கள்.
ப்ளீஸ் அவங்கள மிஸ்டேக்ஸ் பண்ண விடுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம குழந்தை வந்து தவறே பண்ணக்கூடாது, தவறு பண்ணால் அவன் சரியானவன் கிடையாது, தவறு செய்தால் திருத்துவதற்காகத்தான் நீங்கள் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்கூலில் தவறு செஞ்சால் திருத்துறதுக்கு ஆசிரியர் இருக்கார்கள், வாழ்க்கையில் தவறு செஞ்சால் திருத்துறதுக்கு ஆளே இல்லை. நம்ம தான் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி மிஸ்டேக்ஸ்லேருந்து லேர்ன் பண்ணி திருந்த முடியுமே தவிர, இங்கே சொல்லிக் கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இருக்கும்போது மிஸ்டேக்ஸ் பண்ண அலோவ் பண்ணுங்கள். இது பேரண்ட்ஸ் கிட்ட நான் கேட்குற முதல் வேண்டுகோள். அடுத்ததாக டீச்சர்ஸ் கிட்டையும் அதே தான். ஒரு மாணவன் தவறு செய்கிறான் அப்படின்னா அதை தவறை திருத்தக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆசிரியர்கள். அந்த தவறை திருத்தி அவனை நல்வழிப்படுத்துவதே நம்மளுடைய ஆசிரியரோட வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைய வேலை சுமையில் நம்ம பசங்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து உள்ளே திணிக்கிறோம். திணிச்சு திணிச்சு என்ன அப்படின்னா, அவங்களால பண்ண முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே திணிச்சு ஒரு கார்பேஜ் பேக்காகவே அவங்கள உருவாக்கி சிந்திக்க திறமை வந்து நம்ம அவங்கள செயல்படுத்த விடாமல் விட்டுடுறோம். இதை நிறைய நேரத்தில் நம்ம யோசித்து பார்ப்பதில்லை. இங்கே இப்போ நிறைய ஸ்கூல்ஸில் நான் நோட் பண்ண வரைக்கும், இன்க்ளூடிங் எங்கள் ஸ்கூல்லையுமே நான் பெருமையாக சொல்ல விரும்பல, இந்த இடத்துல நான் கொஞ்சம் சிறுமையாக்கியே சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நிறைய ஸ்கூலில் வந்து பிடி பீரியட் அப்படின்றது இருக்கிறது இல்லை, அப்படி தான் கருதுகிறோம். முன்னாடிலாம் எங்களுக்கு பிடி பீரியட், நாங்கள் ஸ்கூல் டைமில் பிடி பீரியட் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ஆவலாக எதிர்பார்த்து அந்த 2 பீரியடுக்காக காத்திருப்போம். அந்த 2 பீரியடையும் யாராவது ஒரு டீச்சர் வந்து கடன் எடுத்து, சயின்ஸ் டீச்சர் வந்து சிலபஸ் முடிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் வந்து கடன் எடுத்து அதை வாங்கி அதை பண்ணுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வாரத்தில் 2 பிடி பீரியட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கரிக்குலமில் இருந்தது. ஏன் அப்படின்னா, பிடி பீரியடில் தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஈவன் அந்த நான் நம்ம கிளாஸ் பீரியட்ஸை விட பிடி பீரியடில் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்க முடியும். தடுக்கி விழுந்தால் எழுவது எப்படி அப்படின்னு கற்றுக்க முடியும். தோல்வி அடைந்தால் வெற்றி அடைவதற்காக போராடுவது எப்படி அப்படின்னு கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே நினைத்து பயந்து கொண்டு இருக்காமல் அடுத்து என்ன ஸ்டெப்பு வைக்கணும் அப்படின்றத கற்றுக்கொள்வது ஒரு அந்த அந்த பிடி பீரியடில் கற்றுக்கொள்ள முடியும். ஏட்டுச்சுரக்காய் மட்டுமே கல்விக்கு உதவாது. இருந்தாலும் இந்த விஷயத்தில் எதுக்காக நம்ம படிக்கணும் அப்படின்ற அந்த பர்பஸ் ஆஃப் எஜுகேஷனை நிறைய பேருக்கு வந்து தெரியாமலே நம்ம அந்த கல்வியை வந்து நம்ம நாளடைவில் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். என்னையை பொறுத்தவரையும் எதுக்காக படிக்க வேண்டும் அப்படின்ற அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, நம்மளுடைய படிப்பை வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் பொருத்தி பார்க்க வேண்டும். ஸ்கூலில் அது தெரியாது, ஆஃப்டர் ஸ்கூல் நமக்கு தெரிய வரும். இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம தவறு செய்திருக்கிறோம், இந்த தவறிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது எப்போ தெரியும் அப்படின்னா ஆஃப்டர் ஸ்கூல். ஸோ ஒரு ஒரு இதிலிருந்தும் கற்றுக்கொள்ளக்கூடிய இதை வந்து விஷயத்தை வந்து நம்ம இங்கே பள்ளியிலிருந்து எடுத்துக்கொண்டு அதை வாழ்க்கையில் ரிலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தவறு செய்கிறோமா, இந்த தவறை அடுத்து செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பொருத்தி பார்க்கும்போது, வாழ்க்கையோட கல்வியை பொறுத்து பார்க்கும்போது அது லகுவாக அமையும். இங்கே வேணால் மார்க்ஸ் வந்து பிரதானமாக இருக்கலாம், பாஸ் பர்சன்டேஜ் இருக்கலாம், நீங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கிறது, டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுக்கிறது இருக்கலாம். இருந்தாலும் கூட அதை நீங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து படிக்கும்போது படிப்பது ரொம்ப சுகமாக இருக்கும், ரொம்ப லெகுவாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா இன்றைய மாணவர்களுக்கு படிப்பு அப்படின்னாலே சார் புக்கா பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, படிக்க முடியாது, பார்த்தாலே வெறுப்பாக வருது. ஃபோனில் ஒரு கேம் விளையாட கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 1 hour கண்டினியூஸாக விளையாட முடியும். ஒரு புக்கை கொடுத்தால் ஒரு 10 நிமிடங்கள் அப்படியே கண்டினியூஸாக வாசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஏன்னா இன்றைக்கி நிறைய விஷயங்கள் டெக்னாலஜி உள்ளே வந்து நம்மளுடைய மாணவர்களை மாற்றிக்கொண்டு இருக்குது. இருந்தாலும் இதை நம்ம மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். எப்படி முடியும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்முடைய பெற்றோர்களோட வளர்ப்பில் இருக்குது. அவங்க ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அதை சுட்டி காட்டி உங்களுடைய கஷ்டங்களையும் எடுத்துக்காட்டி அந்த குழந்தையை வளர்த்தீர்களானால் அந்த குழந்தை ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் லீடராகவோ சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். நிறைய நண்பர்களை உருவாக்குங்கள். இங்கே ஸ்கூல் அப்படின்றது எப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து உருவாக்கக்கூடிய இடம். நம்ம மனசு விட்டு பேசலாம், அவங்க கூட எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம், சொல்ல முடியாத விஷயங்களை கூட நண்பர்களிடத்தில் சொல்லலாம். ஸோ அதனால் நிறைய நண்பர்களை உருவாக்கக்கூடிய இடமாக இந்த ஸ்கூலை இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். உங்களுடைய தனித்துவத்தை உணரக்கூடிய இடமாக இந்த பள்ளி இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நிறைய ஸ்டேஜில் நான் ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் பேசணும் அப்படின்னு நினைப்பேன். என்ன அப்படின்னா ஒரு கிரிக்கெட் பிளேயரு, நிறைய தடவை இங்கேயே நான் சொல்லியிருக்கேன், இது மூணாவது தடவை அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பதிவு செய்கிறேன். தோனி, அவரை கேப்டன் கூல் அப்படின்னு சொல்லுவோம். தோனியை வந்து அவரோட டெசிஷன் மேக்கிங்கை வச்சு தான் அந்த அவருடைய பேர் வந்து கேப்டன் கூல் அப்படின்னு வந்தது. எந்த ஒரு நேரத்திலும் டெசிஷன் எடுக்கும்போது என்ன அப்படின்னா ரொம்ப கூல் அண்ட் கம்போஸ்டாக கம்ஃபர்டபுளாக அந்த டெசிஷன் எடுப்பார். ஒரு 2020ல் ஜோகிந்தர் சர்மா லாஸ்ட் ஓவரை போடணும் அப்படின்னு டிசைட் பண்ணதுனால india வந்து 2020 கப்பு வாங்கும். அது எதற்காக சொல்ல வருகிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த ரிசல்ட் அப்படின்றத எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது இப்படி அமையுமோ, இது இப்படியாக அமைந்து விடுமோ, இது சரியாக போகுமோ, தப்பாக போயிடுமோ அப்படின்னு நினைத்தோம் அப்படின்னாலே நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோம். அந்த இடத்துல அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு சக்ஸஸ்க்காக முன்னேறி போக முடியலை அப்படின்றது தான் அந்த இடத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். சக்ஸஸாக வருதோ ஃபெயிலியராக வருதோ அந்த டெசிஷன் எடுக்கும்போது கூல் அண்ட் கம்போஸ் ஆகிடுங்க. தப்பாக போனால் போயிட்டு போகுது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியாக ஒரு கதையை சொல்லி இந்த உரையை நிறைவு செய்ய விளைகிறேன். காலம் கருதி நிறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்னு உங்ககிட்ட இருந்தால் கூட ஒரு விஷயத்தை மட்டும் கடைசியாக சொல்லி விடைபெறுகிறேன். ஒரு 19 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் 19 வயதிலே தன் தந்தையை இழந்து விடுகிறார். தன் தந்தையை இழந்து வாடும்போது யாரும் அவருக்கு துணை இல்லை. அவர் ஒருவரே எல்லா விஷயத்தையுமே எடுத்து செய்கிறார். குடும்பத்திலேயா இருக்கட்டும், தங்கைகள், அக்காக்கள், தம்பிகள் எல்லாத்தையும் படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு, அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய பொறுப்பு எல்லாமே அவரிடத்திலே வந்து சுமையாக வருது. வந்து அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தானும் ரொம்ப கடினமாக படித்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து தன்னுடைய தம்பிகளையும் கரை சேர்த்து தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து அக்காவை ஒரு நல்வழிப்படுத்தி நல்ல இடத்துல கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் செய்து இன்னைக்கு இந்த மேடையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அப்பா முருகேசன் அவர்களை பற்றி தான் சொல்கிறேன். இந்த கதையை அவரோட தான் சொல்லப்போனால் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக அவர் கதையை நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் என்னை சொல்லி வளர்த்திருக்கிறார். ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லி வளர்க்கும் போது என்ன தோணும் அப்படின்னா, இப்படியும் ஒரு மனிதர் இருந்துவிட முடியுமா அப்படின்றது அடிக்கடி எனக்கு தோணும். பழனியப்ப சம்மா பேசும்போது கூட சொன்னாங்க ரோல் மாடல் அப்படின்னு. என்னுடைய ரோல் மாடல் என்னுடைய அப்பா தான் எப்போவுமே. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி வளர்ப்பார். எந்த ஒரு தவறு செய்தாலும் அந்த இடத்திலே தண்டிப்பாரோ அப்படின்ற பயம் தேவையில்லை. கண்டிப்பார், நிச்சயமாக கண்டிப்பார், தண்டிக்க மாட்டார். அதை வந்து செய்வதற்காக அலோவ் பண்ணுவார். நிறைய விஷயங்களில் பாசிட்டிவை எடுத்துக்கிட்டு நெகட்டிவை விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் இந்த நிலைமையில் இருக்கக்கூடிய காரணம் எப்படின்னா என்னென்னா, ஒரு 6 வருட காலம் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். பின்னாடி தெரியும், என்னுடைய மனைவிக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும், என்னுடைய குடும்பத்துக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இந்த கஷ்டம் எப்படி அப்படின்னா, எவ்வளோ நாள் இந்த கஷ்டம் இருந்தது அப்படின்னு தெரியாமல் போனதுக்கான காரணம் என்னுடைய அப்பா தான். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு தடையும் தோற்று வரும்போது ஃபஸ்ட்டு கால் பண்ணக்கூடிய நபர் யாராக இருப்பார் அப்படின்னா என்னுடைய அப்பா. கால் பண்ணி, அப்பா இந்த இடமும் நான் கிளியர் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு தகப்பனுடைய இது என்னவாக இருக்கும் அப்படின்னா, விட்டுட்டு வேலையை பாடுறா, வேறு வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, என்னுடைய தந்தை என்ன சொன்னார்னா, அடுத்த தடவை பார்த்துக்கலாம், அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த உந்து சக்தி என்னுடைய இது வந்து மோட்டிவேஷனை ரொம்ப இது பண்ணி இன்றைய இடத்துல டிஎஸ்பியாக நிற்கிறேன் அப்படின்னா அதற்கு என்னுடைய தகப்பன் வந்து ரொம்ப மிகப்பெரிய காரணம் அப்படின்னு இந்த நேரத்தில் பதிவு செய்கிறத ரொம்ப பெருமையாகவும் கர்வமாகவும் கருதுகிறேன். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்க வேண்டும். என்னுடைய ஃபேமிலியை பற்றியே பேசணும் அப்படின்னு இது பண்ணோன்னா நிறைய பேசணும். இருந்தாலும் மாணவர்கள் வந்து ஹீரோஸ் அண்ட் ஹீரோயின்ஸை ஃபாலோ பண்ணி போகிறீங்க அப்படின்னா ஹீரோயிக் வர்ஷிப்னு சொல்கிறாங்க. பசங்க இந்த காலத்தில் வந்து விஜயா, அஜிதா அப்படின்ற ஒரு நிறைய காலகட்டத்துக்குள்ளே போகிற சுச்சுவேஷன் நிறைய பார்க்க முடியுது. உங்களுடைய ஹீரோ யாராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல தான் இந்த ஸ்கூலில் நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய ஹீரோ எப்போவுமே உங்களுடைய ஆசிரியர்களாக இருக்கணும், உங்களுடைய அப்பா அம்மாவாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை நீங்கள் திரையில் பார்க்கக்கூடியவர்களை பெருசாக எடுத்துக்கிட்டு அவங்க தான் நம்மளுடைய ரோல் மாடலோ இல்லை நம்ம அவர் தான் ஃபாலோ பண்ணோம் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்காமல் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு இந்த பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் அனைவருமே, எங்களுடைய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே படிப்பை கற்றுக்கிறாங்களோ இல்லையோ, அதாவது ஃப்ரம் ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸ்லேருந்து கல்வியை கற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் வந்து மாரல் வேல்யூஸை கற்றுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். எங்களுடைய ஆசிரியர்களும் அதற்காக உழைப்பார்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.